தென்னங்கூம்பு இது இயற்கையாக விளைவிக்கிறது அப்படிங்கிறத விட இயற்கையாகவே தானாகவே அந்த விளைஞ்ச ஒரு கூம்பு தானுங்க. அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பதவல் ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம உள்ளே போகவே முடியாது. அந்த சமயத்தில் தென்னை மரத்தில் நல்லா விளைஞ்சு தானாகவே விழுந்த தேங்காய் எல்லாமே நிறைய நம்ம தோட்டத்தில் முளைச்சிருக்கும். நம்ம இந்த கோடை காலத்தில், அதாவது வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஈஸியாக தோண்டி எடுத்துக்குவோம். இது யாராவதுக்கு தேவை அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளோட விவசாயம் 100% இயற்கை முறையில் தானுங்க பண்ணுறோம். 100% ஆர்கானிக் ஃபார்மிங். சுதந்திர வாழ்க்கைக்கு ஆரோக்கியமே அடித்தளம்.
இது இப்படியே அனுப்பும்போது இந்த குருத்து, அதாவது இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிற உள்ளுக்குள்ளே அதுவும் நல்லா புரோட்டீன் ரிச், அதுவும் நம்ம சாப்பிடலாம்.
Stay healthy.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்படியே அனுப்புறதுக்கு பார்க்குறோம்.